கடவுள் அமைதியாக இருப்பது உன்னை விட்டுவிட்டதாக அர்த்தம் அல்ல. சில நேரங்களில் கடவுள் எதையும் சொல்லாமல் அமைதியாக இருப்பார். நாம் அந்த அமைதியை தவறாக புரிந்து கொள்கிறோம். ஏன் கடவுள் பேசவில்லை, ஏன் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கவில்லை என்று நம் மனம் கலங்குகிறது. ஆனா ஒரு சின்ன கதை இருக்கு. ஒரு பெண் பல மாதங்கள் வேலைக்காக விண்ணப்பித்தாள். எங்கும் பதில் வரவில்லை. அவள் மனம் உடைந்து போனால், கடவுள் ஏன் என்னை மறந்தார் என்று அவள் கேட்கிறாள். 3 மாதங்கள் கழித்து அவள் திடீரென்று ஒரு வேலை வாய்ப்பு பெறுகிறாள். அதே நிறுவனத்தில் அவள் விரும்பியதையும் விட சிறந்த பதவி அவளுக்கு கிடைத்தது. பிறகுதான் அவளுக்கு புரிந்தது, கடவுள் அமைதியாக இருந்த நாட்களில் அவர் பின்னணியில் கதவை திறந்து கொண்டிருந்தார். அதனால் தான் கடவுளின் அமைதி விட்டுவிடுதல் அல்ல, அது ஒரு தாமதமான ஆசீர்வாதத்தின் ஒலி. சில நேரங்களில் அவர் பேச மாட்டார், ஏனெனில் அவர் பதில் சொல்லும் நேரம் இன்னும் வரவில்லை என்று அர்த்தம்.